நடிக்கிற ஜீவியத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்வது மனம் திரும்புதல். இப்ப பாருங்க, நம்ம ஆட்கள் உலகத்துல இருக்கிற நடிகையும் கூட வெள்ளை முடி வச்சிருப்பான். நம்ம ஆட்கள் 50 வயசுக்கு மேல சில பாட்டி தாத்தாவுக்கு கூட முடி வெள்ளையா இருக்காது. எனக்கு நல்லா பிடிக்கும், ஏன்னா நல்லா பிரசங்கம் பண்றதுக்கு வாய்ப்பா இருக்குல்ல. ஊழியக்காரங்க கூட டை அடிச்சிட்டு இருக்கான். ஊழியக்காரங்கள டை அடிச்சவன்லாம் மனம் திரும்பலைங்கிறது அர்த்தம். உண்மையிலே ஒரு முடியையே ஒரிஜினலா தெய்வ ஜனத்துக்கு முன்னால காட்ட வக்கத்தவனுக்கு என்ன மனம் திரும்பல் இருக்கு? இல்லவே இல்லை. கேளுங்க, டை அடிச்ச ஒவ்வொரு ஊழியக்காரன்ட்ட போய் கேளுங்க, எதுக்கு நீ டை அடிச்சிருக்கான்னு கேளுங்க. விளக்கம் சொல்லட்டா? சொல்லட்டுங்க, நான் பேசும்போது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஏங்க, புருவத்துக்கு டை அடிச்சிட்டு இருக்கிற ஊழியக்காரங்க விசுவாசிகள் இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், இங்க பெந்தகோஸ்துக்கு அனுபவத்துல நகைக்களத்துல எவ்வளவோ தெய்வ பிள்ளைகள் இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், இந்த ஊழியக்கார மாட்டேன், உங்க சபையில இருக்கக்கூடிய விசுவாசி பிள்ளைகள் கண் புருவத்துக்கு மை போட்டா ஏத்துக்குவீங்களா? உண்மையை சொல்லுங்க, இருதயத்தை தொட்டு சொல்லுங்க, ஏத்துக்க மாட்டீங்க. ஆனா எத்தனை ஊழியக்காரன், எனக்கே என் புருவத்துல வெள்ளை முடி இருக்குது பாருங்க, டை அடிச்சு புருவத்துக்கு வரைக்கும் டை அடிச்சுக்கிட்டு தெரியும். போவான் பரலோகத்துக்கு போவான். இவன் செத்தா பெரிய லிட்டர் டப்பாயில டையும் 4 இன்ச்சு பிரஷும் வாங்கி வைக்கணும் தடவிட்டு படுக்கிறதுக்கு. மீசை வரைக்கும் டை அடிச்சிட்டு 55 வயசுல அப்படியே ஒரு இளமை. ஆமா, சரியானு ஒரு ஊழியனா அப்படி ஒரிஜினாலிட்டி இருக்காண்டா. அல்லேலூயா. ஒரு முடியில ஒரிஜினாலிட்டி காட்ட தெரியல. மனைவி கட்டி பிள்ளைகளை பெத்து பேர பிள்ளைகளை பாக்குற வயசுல கூட முடிய கருப்பாக்கிட்டா இருக்கு ஒரு இளமை. இரியானு நம்ம கொடுத்துட்டு போறது நல்லா கொடுக்கறது. ஒண்ணு திருந்தட்டு, இல்லைன்னா எங்கேயும் போட்டு. அல்லேலூயா. ஆமா, நான் போற இடத்துல அப்படியே பார்ப்பேன். உங்களுக்கே தெரியும், எத்தனை 50 55 வயசு ஆன பிற்பாடு கூட பாட்டி மாரிக்கு முடிய அடிச்சுட்டு அது வெட்டுட்டு அப்படியே ஒரு சிலிப்பி சிலிப்பிட்டு அது நடக்கிறத பாருங்க. அப்படியே ஒரு மாதிரி ஒரு சிலாவரிசை காட்டி நடக்க பாருங்க. அது இருக்கிற அழகுக்கும் அது கட்டி இருக்கிற சேலைக்கும் அது நடக்கிற நடக்கும் ஏதோ ஒரு சிலை நடந்து வந்தேமா இருக்கும். இரு இரியல ஏன் வெள்ளை முடியா இருந்தா செத்து போவீங்களோ? வெள்ளை மயிறு மகிமைன்னு சொல்லியிருக்கு. ஆமாவா இல்லையா? இந்த அம்மாவுக்கு வெள்ளை மயிர் இருக்கு, அந்த முகத்துக்கு கலருக்கும் அந்த வெள்ளை முடிக்கும் எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? அல்லேலூயா.